இந்த சிலுவை பாதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளும் நம் வாழ்வின் பாடுகளும் எனும் தலைப்பில் சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தானே, அவர் இவனை மீட்கட்டும், தாம் அன்பு கூர்ந்த இவனை அவர் விடுவிக்கட்டும் என்கின்றனர். திருப்பாடல்கள் 22:8.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகளின் மீட்பும் நம்பிக்கையும் புதுவாழ்வும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்? உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
முதல் நிலை, இயேசு தீர்ப்பிடப்படுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பிறரை சுட்டும் விரலின் மறுமுனை தம்மை சுற்றி, அதுவும் தம் கைவிரலிலேயே இருப்பதை அறியாமல் சிலர் தீர்ப்பிடுகின்றனர். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
திருந்துவாய் என்று நான் நினைத்தேன், நீயோ தீர்ப்பை எழுதிவிட்டாய். நீயோ தீர்ப்பை எழுதிவிட்டார்.
இரண்டாம் நிலை. இயேசுவின் மீது சிலுவையை சுமத்துகிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
முள் குத்திவிட்டது என்கிறோம், செருப்பு கடித்து விட்டது என்கிறோம். உயிரற்ற பொருள்கள் மீது பழி சுமத்தும் போது பிரச்சனை ஏற்படுவதில்லை. மனிதர்கள் மீது குற்றம் சுமத்தும் போது பிரச்சனை ஏற்படுகிறது. பிறர் மீது சிலுவைகளை சுமத்தாத மனதை எங்களுக்கு தாரும் இறைவா.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
சுமைகளால் சோர்ந்தோரே வருகவென்றே சிலுவை சுமையை எனக்கு தந்தார். சிலுவை சுமையை எனக்கு தந்தார்.
மூன்றாம் நிலை. முதல் முறை இயேசு கீழே விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
புதிதாக முளைக்கின்ற பற்கள் முத்து போல வெண்மையாக இருக்கின்றன. காரணம், அவைகளில் இன்னும் கரைபடியவில்லை. நாம் கீழே விழும்போது நம் உடம்பில் ஒட்டி உள்ள குரோதம், பயம், வெறி, பொறாமை, பேராசை ஆகிய அனைத்தையுமே கீழே போட்டுவிட்டு புதிதாய் எழுவோம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
முழு முதல் கடவுளை தேடச் சொன்னே, முதல் முறை தரையில் தள்ளிவிட்டார். முதல் முறை தரையில் தள்ளிவிட்டார்.
நான்காம் நிலை. இயேசு தன் தாயை சந்திக்கின்றார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அழுக்கிலும் அலங்கோலத்திலும் தன் மகனை அன்போடு அணைப்பதற்காக ஓடி வருகிறார் இயேசுவின் தாய்.
அழகையும் அந்தஸ்தையும் பதவியையும் பட்டத்தையும் பார்த்து பாசம் காட்டுவதாக வேஷம் போடாமல் சுயநலமில்லாத உள்ளத்தை தாரும் இறைவா.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
அருள்மிகு நிறைந்த என் தாயை சந்தியில் சந்தித்து துடிக்கச் செய்தார். சந்தியில் சந்தித்து துடிக்கச் செய்தார்.
ஐந்தாம் நிலை. சீமோன் இயேசுவுக்கு உதவுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பிறர் வேதனையில் பங்கெடுப்பவர்களே உண்மையில் இயேசுவை பின்பற்றுகிறவர்கள். பிறருடைய வேதனைகளை பகிர்ந்து பாசத்தை வெளிப்படுத்தும் நபர்களாக எங்களை மாற்றும் இறைவா.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
என் சிலுவையை சுமக்க நான் உன்னை தேடினேன். சீமோனை காட்டி நீயும் ஒளிந்து கொண்டாய். சீமோனை காட்டி நீயும் ஒளிந்து கொண்டாய்.
ஆறாம் நிலை. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறாள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பெண்கள் கண்டிப்பாக அகற்றியே தீர வேண்டிய பண்புகள் அச்சம், மடமை, பெண்களின் அறியாமை. இவைதான் இன்றைய சமூக கொடுமைகளுக்கு அடிப்படை. ஆண் பெண் அனைவரையும் சமமாக நடத்திய எங்கள் ஆண்டவரே, வெரோனிக்காவை போன்று பெண்கள் துணிவோடு உருவாக அருள் தர வேண்டுமாய் உம்மை மன்றாடுகிறோம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
முகத்தை துடைத்தாள் என் முகம் தந்தே.
இகம் அகம் சரி பாதி ஏற்க மறுத்தார். இகமகம் சரி பாதி ஏற்க மறுத்தார்.
ஏழாம் நிலை. இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஓடிக்கொண்டே இருக்கும் நீர் நதி, ஆறு, கடல் என அழைக்கப்பட்டு மக்களுக்கு இது பயனுள்ளதாக என்றும் உள்ளது. ஆனால் தேங்கி கிடக்கும் நீர் சாக்கடை என்று பயனில்லாமல் இருப்பதோடு நோயையும் உருவாக்கும். எனவே நாம் சில தடைகளால் விழுந்து விடாமல், அங்கேயே தேங்கி விடாமல் வெற்றி பெறும் வரை தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும் வரத்தை இறைவனிடம் வேண்டுவோம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
எழுந்து வா திருந்தி வா என்றழைத்தே, இரண்டாம் முறையாய் விழச் செய்தார். இரண்டாம் முறையாய் விழச் செய்தார்.
எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் கூறுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
தன்னை சிலுவை சாவுக்கு உட்படுத்தியவர்களும் வசைப்பாடியவர்களும் கூட அந்த எருசலேம் பெண்கள் கூட்டத்தில் இருந்திருக்கலாம். ஆனாலும் இயேசு அவர்களை விரட்டவில்லை, ஆறுதல் கூறினார். பிறரது மனக்காயங்களை ஆறுதல் வார்த்தையினால் மருந்திட்டு ஆற்றுவோம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
அழுதார் அழுதார் அன்புடையார், ஐயோ அதையும் கேலி செய்தார்.
ஐயோ அதையும் கேலி செய்தார்.
ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறை முகம் குப்புற விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
நாம் தோல்வியை தோழன் போல நேசிக்கும் போதுதான் தோல்வியை தவிர்த்து வெற்றியை நோக்கி முன்னேறுவதற்கான மனபலம் கிடைக்கும். நாம் பலமுறை நஷ்டங்கள், கஷ்டங்கள், இழப்புகள் எல்லாவற்றையும் சந்தித்தாலும் கடுமையான முயற்சி செய்வோம். வாழ்க்கை பயணத்தை தொடர்வோம். இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்வோம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
உறவே உறவே மனிதம் என்றே உடைத்து உடைந்து தள்ளிவிட்டார். உடைத்து உடைந்து தள்ளிவிட்டார்.
10ஆம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
காயத்தோடு ஒட்டிய துணிகளை சேவகர்கள் வெட்டி இழுத்ததால் அவர் வேதனையில் துடியாய் துடித்து போயிருப்பார். நாம் மனிதாபிமானத்தோடு வாழாத போது இயேசுவின் உடைகளை உரிகிறோம். அன்பின் சொரூபமே, உமது உடல் தோலுரிக்கப்படுவதற்கு நான் காரணமாக இருந்திருக்கிறேனா? என்னையும் மன்னியும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
சுயநல ஆடையை நீ கொண்டாய், என் பிறர் நல ஆடையை உரிக்கின்றாய். என் பிறர் நல ஆடையை உரிக்கின்றார்.
11ஆம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
மனிதனை மனிதன் மதிக்காமல் நீதியை கொன்று, உண்மையை புதைத்து, பொறாமையை வளர்த்து, சகோதரத்துவத்தை மிதித்து, அன்பை தொலைத்து தினந்தோறும் பல மனிதர்களை சிலுவைகளில் அறைந்து கொண்டுதான் இருக்கிறோம். இனி என் வாழ்வில் இதுபோன்ற ஆணிகளை அடிக்காமல் இருக்க வேண்டிய வரத்தை தாரும் இறைவா.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
அன்பு அன்பு அன்பே என்றே நீயோ சிலுவையில் என்னை அறைந்தாய். நீயோ சிலுவையில் என்னை அறைந்தாய்.
12ஆம் நிலை. இயேசு உயிர் துறக்கிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பணிவாழ்வுக்காக உயிரை விடுவதை சாதாரணமாக ஏற்றுக்கொண்ட தன்னிகரில்லாத தலைவர், தந்தையின் பணியை செவ்வனே முடித்து உயிரையும் தந்த அன்பரே, நாங்களும் இறை சித்தத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
இதற்கு மேல் என்ன நான் தருவேன்? உயிரையும் தந்தேன் உணர்வாயோ? உயிரையும் தந்தேன் உணர்வாயோ?
13ஆம் நிலை. இயேசுவை தன் தாயின் மடியில் கிடத்துகிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
உலகின் உறவுகளிலேயே தூய்மையான உண்மையான உறவு தாய் மகன் உறவு.
இயேசுவின் உலக வாழ்க்கையின் இறுதி நாள் தாயின் மடியில், பிணமாக மடியில் கிடக்கும் மகனை நினைத்து அவள் வருந்தினாலும், உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்ற சீமோனின் இறை வார்த்தையை தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தாள் அந்த அன்னை.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
பாசத்தின் மடியில் என்னையும் பதறுகிறாள் என் தாயை பதறுகிறாள் என் தாயை
14ஆம் நிலை. இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பல வேத சாட்சிகள், சீடர்கள் போன்றோர் கிறிஸ்துவுக்காய் தங்கள் இன்னுயிர்களை ஈந்து இப்பிரபஞ்சத்தில் விதைக்கப்பட்டுள்ளனர். நாம் நம் இன்னுயிரை கொடுக்க வேண்டாம், ஆனால் நம்மிடையே உருவாகும் தீச்செயல்களை கல்லறைக்குள் புதைத்து விடுவோம் என்று உறுதி கொள்வோம். ஆமீன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
நான் புதைந்தேன் என நீ வருந்தாதே, நான் புதையும் வரை உயிக்காதே, நான் புதையும் வரை உயிக்காதே. உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய், எனக்காக நீ என்ன செய்தாய்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் இந்நாளில் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.